ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கடைசி இருபத்தி ரெண்டு, ஒரே ஓனரு, புக் பேப்பர் கரண்ட்டு, அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கடைசி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கடைசி இருபத்தி ரெண்டு, ஒரே ஓனரு, புக் பேப்பர் கரண்ட்டு, அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கடைசி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கடைசி இருபத்தி ரெண்டு, ஒரே ஓனரு, புக் பேப்பர் கரண்ட்டு, அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கடைசி.